வணக்கம். மாதுளம் பழங்களின் மருத்துவ குணங்கள். மாதுளம் பழம் சத்துக்கள் அடங்கிய மிக ருசியான பழமாகும். மாதுளம் பழத்தில் புளிப்பு மாதுளை, இனிப்பு மாதுளை என இருவகை உண்டு. மாதுளம் பழத்தில் புரதசத்து, கொழுப்புச்சத்து, நார் சத்து, கார்போஹைட்ரேட், மேக்னீசியம், சுண்ணாம்பு சத்து என்று பல சத்துக்கள் அடங்கியுள்ளன. மாதுளம் பழத்தின் அதன் முத்துக்களை சாப்பிடும்போது அதனுள் உள்ள விதையை சிலர் துப்பி விடுவார்கள். அப்படி துப்பக்கூடாது. அதனையும் சேர்த்து மென்று சாப்பிட வேண்டும். ஏனெனில் கொட்டையில் வைட்டமின் இ சத்து அடங்கியுள்ளது. இரத்தம் இல்லாது வெளுத்து போன உடலுக்கு இதன் விதையை மென்று தின்று வந்தால் உடம்பு சிவப்பு நிறமாக மாறும். இதனை தொடர்ந்து இருபது நாட்கள் செய்ய வேண்டும். மாதுளம் பூக்களின் சாற்றை அரை அவுன்ஸ் எடுத்து சிறிது கல்கண்டு சேர்த்து தினமும் இரண்டு அவுன்ஸ் குடித்து வந்தால் பித்தத்தினால் ஏற்படும் வாந்தி, மயக்கம், உஷ்ணம், மலச்சிக்கல் ஆகியவை குணமாகும். இருதயம் பலவீனமாக இருந்தால் அதனை போக்கும். மூலத்தில் இரத்தம் வெளியேறி வேதனைப்படுபவர்கள் மாதுளம் பழத்தின் தோலை நன்றாக மை போல அரைத்து மோரில் கலந்து தினசரி மூன்று வேளை சாப்பிட்டால் இரத்தம் நின்றுவிடும். மாதுளை பழத்தை பழரசமாக தயாரித்து உண்டால் நல்ல ஜீரண சக்தியையும் உஷ்ணத்தால் ஏற்படும் குடல் கோளாறுகளையும் விக்கல், வாந்தி, மயக்கம், குமட்டல், கண் எரிச்சல் முதலிய தொந்தரவுகளுக்கும் மிகச்சிறந்த டானிக் ஆகும். கடுமையான இருமலால் அவதிப்படுபவர்கள் மாதுளம் பழச்சாற்றின் அளவுக்கு இஞ்சி சாறை சேர்த்து சிறிதளவு தேன் கலந்து சாப்பிட்டால் எவ்வளவு கடுமையான இருமலாக இருந்தாலும் காணாமல் போகும். மாதுளம் பழச்சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். மேலும் இதேபோல் செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.